ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி வெஜ்ஜு பிரியாணி தான் நம்ம பார்க்க போகிறோம். கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் வந்து பிரியாணி செய்கிறோம். அவ்வளவு சத்துக்கள், தாதுக்கள், இரும்பு சத்துக்கள் எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், இதில் பச்சை மிளகா நான் சேர்ப்பேன். அதேமாதிரி பட்ரு வந்து ஒரு அரை கிண்ணம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவைக்கேற்ப. நம்ம இதில் வந்து அவ்வளவு சத்துக்கள் அது அடங்கியிருக்குங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட் பீன்ஸு, புரதச்சத்துக்கள் நிறையா இருக்குது. நார்ச்சத்துக்கள், விட்டமின்கள், கண் பார்வைக்கு நல்லது கேரட்டு. இதில் பீன்ஸில் வந்து போலிக் அமிலம் இருக்குது நிறையா. இரும்பு, துத்தநாகம், மெக்னீசியம் தாதுக்கள் உள்ளது. இதில் உள்ள அனைத்து காய்களுமே நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியதுங்க. சரும ஆரோக்கியத்திற்கும் பயன்படும். வாங்க நம்ம இப்போ ஒரு வெஜிடபிள் புலாவ்னு கூட சொல்லலாம், இல்லை வெஜிடபிள் பிரியாணி. இப்போ தேவையானது பீன்ஸு, 4 தக்காளி, உருளைக்கிழங்கு, 3 வெங்காயம், லெமனு, பச்சை மிளகா, கேரட்டு, ஒரு கப்பு வந்து பட்டர் பீன்ஸு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு தேவையானதை நான் காட்டிட்டேன். எப்பயும் போல் நம்ம கடலெண்ணெய் வந்து இன்றைக்கி வந்து நான் குக்கரில் தான் இந்த பிரியாணி செய்ய போகிறேன். வெஜிடபிள் பிரியாணி குக்கரில் தேவையான அளவு கடலெண்ணெயை ஊற்றிக்கிறணும். ஊற்றிட்டு இஞ்சி பூண்டு எப்பயுமே வந்து நான் எப்பயுமே 2 நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேவ் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடுவேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு பொழு பொழுன்னு பொது பொதுன்னு இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி தான் நம்ம செய்ய போகிறோம். வெஜிடபிள் பிரியாணி. பாருங்க, இப்போ பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு நான் எப்பயுமே சேர்ப்பேங்க. ஏலக்காய் எல்லாமே வந்து நறுமண பொருட்களை நம்ம கடலை எண்ணெயில் போட்டுட்டோம். ஒரு கப்பு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எல்லா காய்களையுமே கலர்ஃபுல்லான கண்ணுக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கும் பாருங்கள். கண்ணுக்கு அவ்வளவு நல்லதுங்க. கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் எல்லாமே வந்து அவ்வளவு பொடிசு பொடிசாக நறுக்கிட்டு இது ஒவ்வொரு பொருளாக இப்போ நம்ம இப்போ ஆனியன் ஒரு கப் எடுத்து 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம் அளவு. இதில் வந்து நான் 5 வீசம்படி பிரியாணி அரிசி போட்டேன். அதாவது சீரக சம்பா அரிசி. அதை நான் பின்னுக்க காட்டுவேன். இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கிடணும். இந்த பிரியாணின்னு எடுத்தாலே வெங்காயம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம எந்த பிரியாணி எடுத்தாலுமே வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கணும். இப்போ பச்சை மிளகா போட்டேன். இது ஸ்கூலுக்கு நம்ம போகிற டயத்தில் நான் செஞ்சனால காலையில் கொஞ்சம் அரிபரியாக தான் இருந்துச்சு. பட்டு வீடியோ எடுத்து நான் கஷ்டப்பட்டு தான் போட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனு, நம்ம தேவைக்கேற்ப 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுங்க. வதங்க வதங்க தான் நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் நம்ம எப்பயுமே சால்ட்டு போடணும். இங்கிட்டு பயிர் வந்து ஒரு சமயம் வேகாது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கொஞ்சம் வேக போட்டேன். அந்த கொஞ்சம் அந்த உருளைக்கிழங்கும் இது வந்து நம்ம வேக போட்டு கூட இதில் எடுத்து போடலாம். மற்ற காய்கறியெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். அதனால் இப்போ புதினா ஒரு கை போட்டுட்டேன். புதினா அவ்வளவு பிரியாணிக்குனாலே ஃப்ளேவர் வந்து புதினா தாங்க. இப்போ தக்காளி ஒவ்வொரு கப்பு வீதம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா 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 வதக்கிடணுங்க.
அந்த உப்பு போடுறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே வதங்கிரும். இதை நான் வந்து கரெக்டாக வந்து 6:30க்கு ஆரம்பித்து கரெக்டாக வந்து 7:20க்கு முடிச்சிட்டேங்க. கரெக்டாக எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சு, வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சு, பச்சை காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் இருக்கோ பிரியாணிக்கு போடக்கூடியது. இப்போ கேரட்டு நம்ம கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல அழகுக்கு ஏற்றாப்புல நறுக்கி போட்டுடலாம். காலையில் வந்து அவசரத்துக்கு ஏற்றாப்புல ஸ்கூலுக்கு பிள்ளைகளுக்கு 8 மணிக்கு வெளியில் அனுப்பணுமே, அதனால் 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணிங்க. வாஷ் பண்ணி கட் பண்ணி பொடுசாக கொஞ்சம் அரிபரியாக வந்து நான் செஞ்சேன். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம வேக வச்சோம்னா அந்த பட்ரு இதுவும் உருளைக்கிழங்கு பொடுசு பொடுசாக நறுக்கணையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான பொடிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வதக்கி வரணும். தேவையான பொடிகள் அப்படின்னா மல்லித்தூள் 2 ஸ்பூனு, சில்லித்தூள் 3 ஸ்பூனு, அப்புறம் மஞ்சத்தூள் வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து காஷ்மீர் பொடி இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் போட்டேன், கலருக்கு போடலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இது அளவு தாங்க, 2 2 ஸ்பூனு, அது ஒரு 6 ஸ்பூனு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு இப்போ வந்து நான் 5 வீசமுடி வந்து எதுனாலும் பிரியாணி அரிசி 5 வீசமுடி, இதில் வீசமுடியை காட்டுறேன். 5 வீசமுடி வந்து அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து சீரக சம்பா அரிசி 5 வீசமுடி எடுத்துக்கோங்க. 5 வீசமுடிக்கு வந்து நம்ம 1க்கு 2 மீதமாக தண்ணி ஊற்றணும். 5 வீசமுடி எடுத்திருக்கேன். 5 வீசமுடி எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் என்ன பண்ணணும், தண்ணியை ஊற்றி நல்லா கொஞ்சம் ஊற வச்சிடணும். வாஷ் பண்ணி ரெண்டு ரெண்டு கழுவு தான் கழுவணும். கழுவிட்டு எடுத்து அதை வந்து நம்ம ரெடியாக அரிசி எடுத்து வச்சுக்கிறணும். கழுவி வாஷ் பண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறணும். இப்போ நம்ம காய்கறியெல்லாம் வந்து நல்லா லைட்டாக வெந்துருச்சு. இப்போ தேவையான அளவு ஒரு அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் லெமன் வந்து ஒரு அரை லெமன் வந்து புழிஞ்சுக்கிறணும். நல்லா வந்து அது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். லெமனும் தயிர் வந்து அந்த சாதம் வந்து நல்லா பொழு பொழுன்னு ஆக்கிறதுக்கும் ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு தான் லெமனும் அந்த தயிரும் ஊற்றுவோம். இப்போ வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த ஊற வச்சுருக்கோம்ல 5 வீச முடி, அதை வந்து இப்போ நம்ம வந்து காயோட கொட்டிடுவோம். கொட்டி லேசாக கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான 5க்கு ஒரு வீசம்படிக்கு 2 வீசம்படி தண்ணி, 10 வீசம்படி வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ தான் வந்து நல்லா பொழு பொழுன்னு வந்து கரெக்டாக லெவல் வந்து கரெக்டாக இருக்கும், நல்லா குழையாமல் இருக்கும். ஏன்னா பிரியாணினாலே நம்மளுக்கு ஒரு மணக்கக்கூடிய மணம் மணக்கக்கூடிய ஒரு டேஸ்ட்டு தரக்கூடியது. லைட்டாக அந்த அரிசியை அள்ளி போட்டுட்டு கையில் வந்து அப்படியே வந்து அரிசியை எப்பயுமே கொட்டக்கூடாது, அப்படியே கையில் அள்ளி தான் போடணும். இப்போ வந்து இந்த இதே வீசமுடியில் தான் நான் வச்சுக்கிருவேன் எப்பயுமே. இதே வீசமுடியில் 1க்கு 2, அப்போ 10 தண்ணி ஊற்றி அப்படியே நான் அப்படியே காய் லைட்டாக அரிசி போட்டு கிளறவும் இந்த தண்ணியை வந்து 10 வந்து நம்ம ஊற்றி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து தண்ணியை ஊற்றுறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம உப்பு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கிறணும். இப்போ லைட்டாக வந்து கொத்தமல்லி தூவி தூவி விட்டுருவேன். உப்பு தேவையான அளவு பார்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரவும் நான் வந்து விசில் போடுவேன். ஏன்னா ஒரு சமயம் வந்து தண்ணி வந்து வெளியில் ஆகி இசிவாகி வரும். அதனால் குக்கர் கரெக்டாக இருந்தாலுமே எப்பயுமே என்ன செய்யுங்க, எந்த சாதத்து ஒயிட் ரைஸுக்குனாலும் பிரியாணிக்குனாலும் லைட்டாக கொதி வரவும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா கொதித்து வரவும் நம்ம விசில் போடலாம். இப்போ வந்து நல்லா ஏற்றி வச்சுட்டு அந்த கொதி வரவும் மீடியம் சைஸில் அப்படியே லைட்டாக சிம்லையும் மீடியம் சைஸ் இல்லாமல் வச்சுட்டு நம்ம குக்கர் விசில் போட்டுட்டு ஒரு கரெக்டாக நம்ம வந்து 2 விசிலுக்கு எடுக்கலாம். இல்லாட்டி நான் வந்து சிம்லேயே போட்டுட்டு ஒரு கரெக்டாக ஒரு 15 மினிட்ஸில் வந்து இறக்கிடுவேன். இறக்கின பிறகு நல்ல ஒரு பொழு பொழுன்னு ஒரு வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ லேசாக பொது பொதுன்னு இருக்கும்போது என்ன பண்ணுவேன், தம்மு போட்டுருவேன். ஒரு பழைய தோசை சட்டி இருக்கும், அதில் நான் அந்த தம்மு போட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் வந்து அதை எடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அந்த வடைச்சட்டியில் தூக்கி மேலே வச்சுருவேன். விசிலும் போட்டு விட்ருவேன். இப்போ வந்து அது பொழு பொழுன்னு வர்றதுக்கு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான ஒரு வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு டேஸ்ட்டு பண்ணி பிள்ளைகள் குழந்தைகளோட நல்லா சந்தோஷமாக சாப்பிட்லாம். அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பொழு பொழுன்னு காலையிலே வந்து கொஞ்சம் சாப்பிட்டு ஸ்கூலுக்கும் லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போயிட்டாங்க. அது சைடிஷ் சைடில் வந்து வெஜ்ஜு குருமா மாதிரி பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கும் கிரேவி சிம்பிளாக செஞ்சு சைடிஷாக கொடுத்து விட்டேன். தயிர் வெங்காயம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாருங்கள், அவ்வளோ எம்மியான டேஸ்ட்டான வெஜ்ஜு பிரியாணி ரெடிங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பயுமே இறக்குன பிறகு நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றி நம்ம கிளறி விட்டோம்னா அவ்வளோ ஒரு வெஜ்ஜு பிரியாணி மணமணக்குங்க. இந்த முறைப்படி தான் நான் வந்து வெஜ்ஜு பிரியாணி செய்வேன். இந்த முறைப்படி நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்க. இதே மெஷர்மெண்ட்டு தான், கடாயில் கூட ஒட்டாதுங்க. பாருங்கள், அவ்வளோ எம்மியான ஒரு கலர்ஃபுல்லான வெஜ்ஜு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதோட வெஜ்ஜு உருளைக்கிழங்கு கிரேவி, பட்டர் பீன்ஸும் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவு டேஸ்ட்டான ஒரு வெஜ்ஜு பிரியாணி. இதே மெத்தடில் நீங்களும் வெஜ்ஜு பிரியாணியை செஞ்சு, இல்லாட்டி வெஜ்ஜு புலாவுன்னு கூட சொல்லலாம், செஞ்சு பயன்பெறுங்க. குடும்பத்தோடு உட்காந்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. இது லஞ்ச் பாக்ஸுக்கு ஈவினிங் இல்லாட்டி நைட்டு கூட செஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால் இந்த வெஜ்ஜு பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.